உங்க வாழ்க்கைய ஒரே அடியா மாத்தப் போற ஒரு விஷயத்த சொல்லப் போறேன். கேட்க ரெடியா? தினமும் டென்ஷன், பிரஷர், எதிர்காலத்தை பத்தின பயம்னு செம கடுப்புல இருக்கீங்களா? நீங்க கேட்கிற துவா எதுவுமே வேலைக்கு ஆகல, பிரச்சனைகளுக்கு ஒரு வழியே கிடைக்கலன்னு விரக்தியில இருக்கீங்களா? அப்படின்னா ஒரு நிமிஷம் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். உங்க வாழ்க்கையை நூற்று எண்பது டிகிரிக்கு மாத்தப் போற வெறும் நாலே நாலு சிம்பிளான வார்த்தைகளை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இது வெறும் வார்த்தைங்க இல்ல, இது உங்க லைஃப்க்கான சீக்ரெட் கோட். உங்க எல்லா கவலைக்குமான மருந்து, உங்க எல்லா தேவைகளுக்குமான ஒரே பதில். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த நாலு டிக்ருகளையும் நீங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சா உங்க வாழ்க்கையில நடக்க போற மேஜிக்கை நீங்களே பார்ப்பீங்க. இன்ஷா அல்லாஹ். சுப்ஹான் அல்லாஹி வ பிஹம்திஹ். கண்ணியமிக்க அல்லாஹ்வை துதிக்கிறேன். இமேஜின் பண்ணுங்க, கடல் அளவு பாவத்தையே அழிக்கிற சக்தி இந்த சின்ன வார்த்தைக்கு இருந்தா உங்க மனசுல இருக்கிற கவலைய தூக்கி எறிய முடியாதா? அசால்ட்டா முடியும். அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்ச வார்த்தைகள்ல இதுவும் ஒண்ணு. நம்ம லிஸ்ட்ல ரெண்டாவது விஷயம் ஒரு வார்த்தை இல்லை, இது ஒரு லைஃப் ஸ்டைல், ஒரு இருபத்து நான்கு ஏழு மைண்ட் செட். அது என்னன்னா, நீங்க ஒரு பிசினஸ் பண்றீங்களா, இதுல எது ஹலால்னு யோசிக்கிறது தான் திக்ரு. இன்னொருத்தரை பத்தி தப்பா பேச போகும்போது வேண்டாம், இது தப்புன்னு உங்களை நீங்களே கண்ட்ரோல் பண்றதுதான் திக்ரு. ஒரு நிமிடம் வீடியோவை நிறுத்துங்கள். நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன், நீங்கள் தினமும் சொல்லும் திக்கர் எது? மறக்காமல் இப்போதே கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் கமெண்டை பார்த்து இன்னொருவர் தொடங்கலாம், அந்த நன்மையும் உங்களுக்கே. இப்போது நாம் பார்க்கப் போகும் திக்கர் ஒரு நன்மைகளின் ஜாக்பாட். குறைந்த நேரத்தில் கணக்கில்லாத நன்மைகளை அள்ளித்தரும் ஒரு புதையல். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மனைவி அன்னை ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம், நான் உன்னை விட்டுச் சென்ற பிறகு நான்கு வார்த்தைகளை மூன்று முறை சொன்னேன். நீ காலையிலிருந்து செய்த திக்ரை விட என் வார்த்தைகளுக்கு எடை அதிகம் என்று சொன்னார்கள். அந்த மேஜிக் வார்த்தைகள் இதோ: சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸீனத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. அல்லாஹ்வை தூய்மையுடன் புகழ்கிறேன். அவனுடைய படைப்புகளின் எண்ணிக்கை அளவிற்கும், அவனுடைய பொருத்தத்தின் அளவிற்கும், அவனது அரியணையின் எடை அளவிற்கும், அவனுடைய வார்த்தைகளின் மை அளவிற்கும் நான் அவனை துதிக்கின்றேன். நேரமே இல்லை என்பவர்களுக்கு இது ஒரு கோல்டன் வாய்ப்பு.